சார், இப்போ எப்படி ஆர்பிஐயில் வந்து நோட்டுகள் அச்சடிக்கிறாங்களோ அதே மாதிரி தேவைக்கேற்ப வந்து நம்ம எண்ணெய்களை வந்து அதிகமாக வாங்கிக்க முடியுமா?
18,000 19,000 கோடி வருஷத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு டிவிடெண்டாக போகுது. அதாவது அந்த வர்ற லாபத்தில் கவர்மெண்ட்டோட பங்கு. பணப்பற்றாக்குறை பட்ஜெட்டில் வருங்கிறதுனால, அதிகமாகுங்கிறதுனால இப்போது வரியேற்றத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இது எலெக்ஷன் வந்தால் இது மாறலாம். Even though central is ready to implement, ஸ்டேட்ஸுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இப்போவே நீ சரியாக பைசா தர மாட்டேங்கிற, இன்னும் பெட்ரோல் எல்லாம் போச்சுன்னா அதில் தான் எனக்கு வருமானமே வர்றது, அந்த வருமானத்தையும் நீயும் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் நான் வாங்கிட்ட வந்து நிற்கணுமா அப்படிங்கிறதுல தான் ஸ்டேட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
ராஜேஷ் சார், இப்போ சர்வதேச சந்தையில் வந்து கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெட்ரோல் டீசலுடைய ரேட் அப்படின்றது குறையவே கிடையாது. இன்றைக்கி தேதியில் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தேதியில் பார்த்தோம்னா பெட்ரோலுடைய விலை வந்து 102 ரூபா இருக்குது பெர் லிட்டருக்கு. டீசலுடைய விலை வந்து 94 ரூபாயாக இருக்குது. ஏன் வந்து பெட்ரோலுடைய இல்லை டீசலுடைய விலையை வந்து குறைக்கிறதுல அரசுக்கு பிரச்சனை இருக்குது?
இப்போ பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சாங்கன்னா அந்த பெட்ரோல் டீசலுக்கு அவங்க போடுற வரி வருமானமும் குறையுது. ஓகேவா? அந்த வரி வருமானம் குறைஞ்சதுன்னா பற்றாக்குறை பட்ஜெட்டில் அதிகமாகுங்கிற பயத்தினால தான் ஸோ பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் இருக்கிறாங்க.
பீப்பாய் வந்து $73 சர்வதேச சந்தையில் நம்ம வாங்குகிறோம்.
ஆமாம்,
இப்போ எந்தெந்த நாடுகள்லேருந்து அதை நம்ம வாங்குகிறோன்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து அதை எண்ணெய் நிறுவனங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது எவ்வளோ சார்ஜ் பண்ணி நம்ம வந்து அதை விற்கிறோம்?
இப்போ கவர்மெண்ட்டே அதை வாங்கியெல்லாம் விற்கிறது கிடையாது. ஸோ இதில் கவர்மெண்ட்டோட பங்குங்கிறது வெறும் அந்த வரி வசூலிக்கிறது மட்டும்தான். அந்தந்த எண்ணெய் நிறுவனங்கள் எந்த நாட்டுக்கு அவங்க சாதகமாக வாய்ச்சிருக்காங்களோ அங்கேருந்து வாங்கிக்கிறாங்க.
இப்போ கவர்மெண்ட் வாங்குறது கிடையாது, எண்ணெய் நிறுவனங்கள் தான் வாங்கிக்கிறாங்க.
கவர்மெண்ட் வாங்குறது கிடையாது, எண்ணெய் நிறுவனங்கள் தான் வாங்குறாங்க. ஸோ கவர்மெண்ட்டு இத்தனை லட்சம் லிட்டர் வந்து நீங்கள் கெப்பாசிட்டியாக வச்சுருக்கணும், அதாவது எப்போவுமே ரெடியாக வச்சுருக்கணும். நாளைக்கு எண்ணெய் வரத்து குறைஞ்சதுன்னா இத்தனை லிட்டர் நம்ம ஸ்டாக்குலேருந்து எடுத்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எண்ணெய் நிறுவனங்கள் அதிகமாக இப்போ வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாலேருந்து தான். ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க, அதாவது மற்ற நாடுகள்லேருந்து வாங்குறத விட எங்களுக்கு நீங்கள் கம்மியாக தரணும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. இப்போ அந்த அக்ரிமெண்ட்னால ரஷ்யாலேருந்து மேஜராக வாங்குறாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் சவுதி அரேபியா, ஈரான், UAE.
சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா 100 ரூபா, 103 ரூபா அப்படின்லாம் வந்து உச்சத்தை தொட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து $73 தான் இருக்குது. ஒரு பீப்பாயுடைய விலை வந்து $73 சொல்லும்போது அது குறைஞ்சிருக்கே. அதை ஏன் வந்து மக்களுக்கு வந்து ஒரு உதவிகரமாக ஒரு 70 ரூபா இல்லை 80 ரூபா ரேட்டில் கொடுக்க முடியல?
ரஷ்யா உக்ரைன் போர்னால Russia is a major producer of crude oil. So ரஷ்யாலேருந்து வரத்து குறைஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா, குளோபலாக எண்ணெயோட சப்ளை வந்து குறைஞ்சிது. எண்ணெய் சப்ளை குறைஞ்சதுனால எண்ணெயோட விலை வந்து தாறுமாற ஏறிச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஓபெக் நாடுகளும் எங்களோட ப்ரொடக்ஷனை நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. வேறு சில ப்ராப்ளம்னால, அதாவது அமெரிக்கா வந்து நீங்கள் எண்ணெயை வந்து டாலரில் தான் வாங்கணும், ஸோ இப்படியெல்லாம் அவங்க வந்து கம்பெல் பண்ணதுனால ஓபெக் நிறுவனங்கள், ஓபெக் நாடுகள் எல்லாமே நாங்கள் வந்து எண்ணெயோட ப்ரொடக்ஷனை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே சேர்ந்து ப்ளஸ் ரஷ்யாவோட இஷ்யூ சேர்ந்ததுனால எண்ணெய் விலை வந்து தாறுமாறாக ஏறிச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரஷ்யா வந்து ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷன்ஸ்னால ரஷ்யாவால் டைரெக்டாக எண்ணெயை வந்து மற்ற நாடுகளுக்கு விற்க முடியாது. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவோட எண்ணெய் நிறுவனங்களுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இங்கேருந்து அதை பியூரிஃபை பண்ணி இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ ரஷ்யாவோட எண்ணெய் வளம், எண்ணெய் சப்ளை எல்லாமே இப்போ நார்மல் ஆகிடுச்சு. ஸோ நார்மல் ஆனதும் கச்சா எண்ணெயோட சப்ளையும் நார்மல் ஆனதுனால விலை வந்து குறைஞ்சது.
சார், இப்போ எப்படி ஆர்பிஐயில் வந்து நோட்டுகள் அச்சடிக்கிறாங்களோ அதே மாதிரி தேவைக்கேற்ப வந்து நம்ம எண்ணெய்களை வந்து அதிகமாக வாங்கிக்க முடியுமா?
தாராளமாக வாங்கிக்கலாம். அதாவது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இத்தனை லட்சம் லிட்டர் வந்து நாம் எப்போவுமே ஒரு கெப்பாசிட்டியில் வச்சுருக்கணும். ஒரு வாரத்துக்கான தேவை இல்லை 2 வாரத்துக்கான தேவை வந்து எப்போவுமே நம்ம வச்சுருக்கணும்.
கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு எஸ்ஓபி வந்து ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
ஆமாம், ஒரு ரோல் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த வந்து இன்கேஸ் ஏதாவது ஒரு குளோபல் இஷ்யூனால எண்ணெய் வரத்து குறைஞ்சதுன்னா ஸோ அதுலேருந்து எடுத்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது என்னன்னா, இப்போ இன்றைக்கி அவங்க எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்னா நாளைக்கு அந்த எண்ணெய் வந்து விலை ஏறுதா இல்லை விலை இறங்குதா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி பதுக்கி வைக்கணும், நிறைய வாங்கி வைக்கணும்னு நினச்சி வாங்கினாங்கன்னா குளோபலாக சப்ளை குறைஞ்சிரும், மறுபடியும் விலை ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்க செய்கிறது இவங்களுக்கே ஒரு ப்ராப்ளமாக வந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் அந்த ஓபெக் நாடுகளோட சப்ளை, ரஷ்யாவோட சப்ளை, அமெரிக்காவோட சப்ளை அண்ட் then வெனிசுவேலாவோட சப்ளை, இது எல்லாத்தையுமே வச்சு சரி ஓகே ஓரளவுக்கு எங்களுடைய தேவை ஒரு நாளைக்கு இவ்வளவு, இந்த ப்ரொடக்ஷனுக்கு இத்தனை அளவுக்கு நாங்கள் க்ரூட் ஆயில் வாங்குவோங்கிற agreement, it's not a written agreement but it's a gentleman agreement.
Sir, இப்போ எண்ணெய் நிறுவனங்கள் தான் வந்து ப்ரைஸை டிசைட் பண்ணுறாங்க, எவ்வளோ ப்ரைஸில் வந்து பெட்ரோல் டீசலை விற்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட்டுடைய ரோல் இங்கே என்ன ப்ளே பண்ணுது? ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபார்ம் பண்ணுறது தான் கவர்மெண்ட்டு, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயை வாங்குறது அந்த எண்ணெய் நிறுவனங்களுடைய வேலையை தவிர கவர்மெண்ட் போய் வாங்கி எல்லாத்துக்குமே கொடுக்காது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இந்த ப்ரைஸ் டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்றது வந்து அது எண்ணெய் நிறுவனங்களாக தானே இருக்கணும், ஏன் வந்து கவர்மெண்ட்டுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது இருக்குது?
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நிறுவனங்கள் இருக்குது. ஒன்று public sector, Indian Oil Corporation, Hindustan Petroleum, Bharat Petroleum. இது மூணுமே இந்தியாவோட நிறுவனங்கள். இது இல்லாமல் மெட்ராஸ் ரிஃபைனரிஸ், இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட்டோட நிறுவனங்கள் இருக்குது. அது இல்லாமல் ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா ஷெல்லு, நயரா, அப்புறம் ரிலையன்ஸு, இந்த மாதிரி நிறுவனங்கள். இப்போது இந்த பப்ளிக் செக்டார் நிறுவனங்கள் எல்லாமே கவர்மெண்ட்டோட இதுங்கிறதுனால அந்த பப்ளிக் செக்டார் நிறுவனங்களுடைய விலையை கவர்மெண்ட்டு எப்போ வேணால் நிறுத்தி வைக்கலாம். இப்போது லாஸ்ட் இயர் 2 ரூபா இறக்குனாங்க. It is not by the public sector companies. Public sector கம்பெனிஸ்க்கு அவங்களுடைய லாபம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. இப்போ இத்தனை நாளாக நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்தது, இப்போது லாபத்தில் இருக்காங்க. ஸோ அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, இத்தனை லிட்டருக்கு இத்தனை லாபம் அப்படின்னு சொல்லி. இது இல்லாமல் ஒரு 18,000 19,000 கோடி வருஷத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு டிவிடெண்டாக போகுது. அதாவது அந்த வர்ற லாபத்தில் கவர்மெண்ட்டோட பங்கு. இந்த மூன்று எண்ணெய் நிறுவனங்களும் தான் almost they have 99% of the market. அவ்வளோ மார்க்கெட்டை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணுன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்டோட இது தேவை. ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் விலையை ஏற்றும் போது நீங்கள் எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டில். ஓகே, இப்போ இறக்கும் பொழுது பணப்பற்றாக்குறை பட்ஜெட்டில் வருங்கிறதுனால, அதிகமாகுங்கிறதுனால இப்போது வரியேற்றத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, விலையேற்றத்தை. ஸோ இது எலெக்ஷன் வந்தால் இது மாறலாம்.
சார், இப்போ Hindustan Petroleum, Bharat Petroleum, Indian Oil, அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ரிலையன்ஸு, நிறைய பேர் இருக்காங்க. ப்ரைவேட் பிளேயர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, பப்ளிக் செக்டர் பெட்ரோல் பங்க்ஸும் இருக்குது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்கன்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஒரு ப்ரைஸை வந்து டிசைட் பண்ணிடுறாங்க, எல்லா இடத்துலையுமே அதே ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதில் எப்படி அவங்க வந்து லாபம் சம்பாதிப்பாங்க?
ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க ஒரு லிட்டர் வந்து 37 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். அந்த 37 ரூபாய்க்கு அவங்க வாங்கும் பொழுது அவங்க மக்களுக்கு தர்ற பேஸ் ப்ரைஸ் வந்து 56 ரூபா. ஸோ அந்த 37 மைனஸ் 56 ஆல்மோஸ்ட் ஒரு 19 ரூபா அவங்களோட மார்ஜின். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 19 ரூபா மார்ஜின். அந்த மார்ஜினை மல்டிப்ளை பை பல லட்சம் லிட்டர்ஸ் ஆன் அ டே. இப்போ அந்த 56 ரூபா பேஸ் ப்ரைஸு தான் அந்த வெளி மார்க்கெட்டுக்கு வர்ற ப்ரைஸ். அந்த 56 ரூபாயில் மேலும் ஒரு 37% சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸு, அதுக்கப்புறம் 25% ஸ்டேட் கவர்மெண்ட் டேக்ஸு. இது இல்லாமல் ஒவ்வொரு லிட்டருக்கும் 3 ரூபாயிலேருந்து 4 ரூபா வரைக்கும் அந்த பெட்ரோல் பங்க் வச்சுருக்காங்களா அவங்களுடைய மார்ஜின். ஓகே, இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு வருது.
சார், இப்போ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து கவர்மெண்ட்டே வந்து நிறையா ப்ரொமோட் பண்ணுறாங்க. I think last ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லை 1 இயருக்கு முன்னாடி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பற்றி அதிகமாக பேச்சு அப்படின்றது இருந்தது. மானியம் கூட வந்து கவர்மெண்ட் கொடுத்தாங்க. அப்படின்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை கம்மி பண்ணணும், நம்ம வந்து சர்வதேச சந்தையில் வந்து எண்ணெய்கள் வாங்குவதை வந்து குறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் பண்ணதா? என்ன ஃபியூச்சரிஸ்டிக்காக கவர்மெண்ட் திங்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
இப்போ குளோபலாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளுங்கிற கான்செப்ட் எதுக்காக வந்ததுன்னா துபாயை பார்த்து தான் வந்தது. எண்ணெய் வளம் it's a natural resources. So ஓரளவுக்கு தான் அது பூமியில் இருக்குது. எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேறு வழியே கிடையாது, எந்த வண்டியும் ஓடாது. The entire economy will come to a stop. So இதுக்காக தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை அதிகமாக ப்ரமோட் பண்ண ஆரம்பித்தாங்க குளோபலாக.
இப்போ நான் இதை ஏன் கேட்குறேன்னா ஸ்பெசிஃபிக்காக இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 37 ரூபா அதுலேருந்து கிடைக்குது, இப்போ லிட்டர்லேருந்து கிடைக்குது அப்படின்னா ஒரு லாபகரமான ஒரு இன்கம் மெத்தடில். இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
இல்லையே, இந்த பக்கம் பெட்ரோலுக்கு அவங்க குறைச்சாலும் இந்த பக்கம் எலக்ட்ரிசிட்டியில் ஜிஎஸ்டி மூலமாக வாங்குறாங்க இல்லையா? ஜிஎஸ்டி மூலமாக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எலக்ட்ரிசிட்டி எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனங்கள் தான்.
கிரிட்
ஓகே, அதுக்கான சார்ஜஸ்ஸு இதெல்லாம் சேர்த்து கூட்டி கழித்து பார்த்தா this is equal to that. So government சைட்லேருந்து அவங்களுக்கு நஷ்டம்னு எதுவுமே இல்லை. ஸோ ஒன்ஸ் அந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட சேல்ஸ் வந்து குளோபலாகவே கம்மியாக இருக்குது. யூரோப்பியன் நேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 0% அவங்களுடைய சேல்ஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 37%க்கு மேலே வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வளர்கிற தேசத்தில், எலக்ட்ரிசிட்டி அதிகமாக இருக்கிற தேசத்தில், ஐ மீன் எலக்ட்ரிசிட்டி அதிகமாக தயாரிக்கும் பொழுது இப்போ நிறைய பவர் நிறுவனங்கள்லாம் வருது. காற்றாலை, அப்புறம் சோலார் பவரு, தெர்மல் பவரு, இது எல்லாமே நிறைய இப்போ வரப்போகுது. எல்லாமே வர வர பெட்ரோல் வெஹிக்கிள்லேருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நாம் மாறும் பொழுது will reduce the dependency on oil. Oil நாம் எல்லாமே மேக்ஸிமம் வெளியேந்து தான் வாங்குகிறோம். ஸோ வெளியேந்து அப்படி வாங்குறது குறையும் பொழுது அந்நிய செலாவணி உங்கள் கண்ட்ரிலேருந்து வெளியே போகிறது நிற்கும். அந்த மாதிரி நின்றுச்சுன்னா அந்த உங்களுக்கு இன்கம் நிறைய இருக்கும், உங்கள் கையில் கேஷ் நிறைய இருக்கும், பட்ஜெட் பற்றாக்குறை குறையும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி இதுக்கு நிறைய நீங்கள் செலவழிக்கலாம்.
இந்தியன் மார்க்கெட்டில் வந்து ஒரு 34-35% வந்து பூம் ஆயிருக்கு இவி மார்க்கெட் அப்படின்றது சொல்கிறீங்க. இதே இது உலக நாடுகளில் ஏன் வந்து கம்மியாக இருக்குது? அதுக்கு என்ன ஏதோ ஸ்பெசிஃபிக்கான ரீசன் இருக்கா அன்சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு?
அன்சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு அங்கெல்லாம் இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளரல. இப்போ யூஎஸில் பார்த்தீங்கன்னா கார் தயாரிக்கிற நிறுவனங்களே அந்த இதெல்லாம் பார்த்துக்கிறாங்க. இப்போ டெஸ்லா தான் அவங்க மேஜர் ப்ரொடியூசர். இப்போ டெஸ்லாவே இங்கே அமெரிக்கா பூரா இது இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. நீங்கள் டைரெக்டாக போகலாம், அங்கங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ரேஞ்ச் ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் உட்காந்துக்கிட்டு ஐயோ எவ்வளோ தூரம் ஓடுமோ எவ்வளோ தூரம் ஓடுமோ அப்படின்னு பார்த்துக்கிட்டே ஓட்டின்னு இருக்க முடியாது. இப்போ பெட்ரோல் டீசல்னால் நேராக வண்டியில் ஏறி அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, போட்டுக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்குது. மற்ற நேஷன்ஸில் இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளரல. அந்த கார் என்றைக்கு அந்த கார் தயாரிப்பு நிறுவனங்களே அவங்கவுங்க அங்கங்கே சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணி இது எல்லாம் நடத்துகிறாங்களோ, ஸோ அன்றைக்கி தான் அது அதிகமாகும்.
பெட்ரோல் பங்க்ஸ் மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இல்லைன்றீங்க.
ஆமாம், சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இல்லை. அதுவும் ரெண்டாவது, இப்போது ஒரு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் அவங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள்லையோ டீசல் வெஹிக்கிள்லையோ எந்த வித கேப்பும் இல்லாமல் அவங்க ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னால் ஒவ்வொரு இடத்துல நின்று 1 hour 1 hour charge பண்ணணும். ஸோ 2 மணி நேரம் அதில் வேஸ்ட் ஆகுது. இப்போ இதையும் பார்க்குறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, instead of battery charging technology, battery swapping. அதாவது ஒரு கார் வந்து நிற்கிது, டிஸ்சார்ஜ் ஆன பேட்ரியை எடுத்துகிட்டு ஃபுல்லாக சார்ஜ் ஆன பேட்டரியை இன்ஸ்டால் பண்ணி விட்டிங்கன்னா this will pick up even more.
Sir, இப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து GST கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் வந்து பெட்ரோல் டீசல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து GST கொடுக்காம இருக்காங்க? GST வரிக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா ஒரே டேக்ஸ் ஆயிரும். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தனியாக 37 ரூபா, அதுக்கு பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 25 ரூபா கட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். அப்போ இன்னும் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அதை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து மேக்ஸிமம் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தான் they are not accepting it. Central is ready. State governments ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போது பெட்ரோல் டீசலை ஹையஸ்ட் ப்ராக்கெட்டில் 28% எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பங்கு வந்து 14% தான் வரும். அதில் அவங்களுக்கு 10% அடி வாங்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் அதே 14 தான் போகும். ஸோ அதுலேயும் அவங்களுக்கு 20% அடி வாங்குது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வர வேண்டிய வரி வருவாய் குறையிறதுனால ரெண்டு சைட்லேருந்தும் யோசிக்கிறாங்க. Even though central is ready to implement, ஸ்டேட்ஸுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இப்போவே நீ சரியாக பைசா தர மாட்டேங்கிற, இன்னும் பெட்ரோல் எல்லாம் போச்சுன்னா அதில் தான் எனக்கு வருமானமே வர்றது, அந்த வருமானத்தையும் நீயும் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் நான் உங்ககிட்ட வந்து நிற்கணுமா அப்படிங்கிறதுல தான் ஸ்டேட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
Thank you sir.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.